ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. Double X L to five X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இதுல சின்ன சைஸ் அவைலபிள் கிடையாது. ஏன்னா பிளஸ் சைஸ்ல இருக்கிறவங்களுக்கே சூப்பர்பான ஒரு ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிடும். சோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதர் பவனுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்கு. Five corner to Ukkadam road, உப்பு கோவிலுக்கு பக்கத்துல. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாங்க கரண்ட் லொகேஷனுமே நம்ம ஷேர் பண்ணிடுறோம். கலெக்ஷன்ஸ்குள்ளார போயிடலாம். Three X L to five X L size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா just three double nine rupees மட்டும்தாங்க. சைட் கட் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் ஆஃபர்ல, அதுவும் பிளஸ் சைஸ்ல ஆஃபர் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட் ஒர்க் டிசைனுமே பாத்தீங்கன்னா just three double nine rupees மட்டும் தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதுல நீங்க மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So three dresses free shipping. Just இதோட rate three double nine rupees மட்டும் தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் எல்லாமே அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி நீங்க ஏதாவது ஒரு ட்ரெஸ் அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டோம்னா தயவு செஞ்சு அடுத்து இன்னொரு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. அது பிளஸ் சைஸ்ல அவைலபிளா இருக்கு. அம்பர்லா குர்த்தி பிளஸ் சைஸ்ல இருக்கிறதுனால ஆஃபர் தாங்க. ஸோ சூப்பர்பான collection, just three double nine umbrella cut kurti. இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் அவைலபிளா இருக்கு. வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஏன்னா ஃபோர் டபுள் நைன்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டாப்ல மட்டும் உங்களுக்கு லெஸ் ஆகும். ஸோ இதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. Just three double nine offer price. எல்லாமே இன்னைக்கு செம்ம ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான ஒரு ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. Just three double nine rupees மட்டும் தான். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சூப்பர்பான design, three X L to five X L size mention பண்ணி வாங்கிக்கோங்க மேம். லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். பிளஸ் சைஸ்ல இவ்ளோ சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. Three X L to five X L size, செம்ம சூப்பர்பான umbrella cut kurti, umbrella kurtis இது எல்லாமே just three double nine offer price. Three double nine offer price தான். லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். Three double nine offer price. மூணு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபருமே நம்ம கொடுக்குறோம். அதுலயுமே உங்களுக்கு மூணு ட்ரெஸ்ஸஸ் இது ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே அவைலபிளா இருக்கு. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தாங்க. ஸோ இன்னைக்கு ஆஃபர் மட்டும் தான். இந்த அவைலபிலிட்டி இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற சேம் கலருமே அவைலபிளா இருக்கு, லாவெண்டர் கலர். அண்ட் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பிஸ்கட் கலர் ஷேடுமே அவைலபிளா இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. சைசஸ் பாத்தீங்கன்னா எஸ் எம் எல் இந்த மாதிரி எக்ஸ்எல் இந்த மாதிரி மூணு சைசஸ் தான் அவைலபிளா இருக்கு. சைஸ் ஸ்கிரீன்ல மென்ஷன் பண்ணிடுவேன், அந்த சைசஸ்ல மட்டும் தான் அவைலபிளா இருக்கும். சூப்பர்பான டிசைன், பிஸ்கட் கலர் பிளஸ் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்கிற சேம் லாவெண்டர் கலர். உங்களுக்கு எந்த கலர் வேணும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதுல பிளஸ் சைஸ் அவைலபிள் கிடையாது. கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா அஜ்ரக் பிரிண்ட்ல மஸ்டர்ட் எல்லோ காம்பினேஷன். இதுல பாத்தீங்கன்னா three X L, four X L, five X L இந்த மூணு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. Just six double nine rupees மட்டும் தாங்க. செம்ம சூப்பர்பான ஆஃபர். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அஜ்ரக் பிரிண்ட்ல த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸ்ல அவைலபிளா இருக்கு. Georgette material just six double nine. Next பாத்தீங்கன்னா இதெல்லாமே சிக்ஸ் டபுள் நைன்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது.
ஏலக்காய் ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு.
சைசஸ் லிமிட்டடா தான் இருக்கிறதுனால ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஷால் கலெக்ஷன்ஸ் நல்ல ஃப்ரில் வந்திருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம டிமாண்டட் பீஸ், நல்ல ஃப்ரில் வந்திருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா வித் ஷாலோட அவைலபிளா இருக்கு. Just six double nine rupees மட்டும்தாங்க. சூப்பர்பான கலர், ஃபிளாரே உங்களுக்கு அடிச்சுக்க முடியாத ஃபிளார், ரொம்ப சூப்பர்பா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுலயே இந்த ஒரு colour, half white colour combination, three X L size, double X L, three X L இந்த ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் இதோட ரேட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ், காலர் டைப்ல ரொம்பவே சூப்பர்பான கிராண்டான ட்ரெஸ், சிங்கிள் கலர் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா double X L to five X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜார்ஜெட்ல கோட் மாடல், பிங்க் கலர் மாடலுமே அவைலபிளா இருக்கு. Double X L to five X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இது என்ன ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் கோட் மாடல் கொடுத்துருக்காங்க. நீங்க வேற ட்ரெஸ்ஸுக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். So separate coat model Dress, செம்ம ஸ்டைலிஷான இந்த மாதிரி கோட் மாடல். மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜாக்கெட் மாடல்ல கொடுத்துருக்கோம். கோட் டைப் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மிரர் ஒர்க், ஜார்ஜெட்ல நல்ல ஃபிளார் வரும். ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ செம்ம ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் இந்த மாதிரி அஜ்ரக் பிரிண்ட்ல செம்ம சூப்பர்பான நல்ல ஃபிளார் வந்து ஒரு குர்த்தி. இதுல பாத்தீங்கன்னா double X L, three X L, four X L இந்த சைசஸ் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா அதோட கலர்ஸ் தான். So just eight fifty rupees மட்டும்தான். லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தாங்க அவைலபிளா இருக்கு. இந்த ஒரு பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா சூப்பர் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், ரொம்ப எலிகண்டான கலெக்ஷன்ஸ் வித் பெல்ட்டோட அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ் பாத்தீங்கன்னா just seven double nine. Offer price just seven double nine. பேக்லயுமே இந்த மாதிரி டிசைன். இவ்ளோ கிராண்டான Dress nine ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. ஜஸ்ட் செவன் டபுள் நைனுங்கிற ஆஃபர். இந்த ஆஃபருக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Just seven double nine rupees மட்டும் தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கட் குர்த்தியில வித் லைனிங்கோட செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸுங்க. Just three double nine rupees மட்டும்தான். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுங்கிற சூப்பர்பான பிரைஸ் பாயிண்ட்லயுமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ்ல சில்க் காட்டன்ல கொடுத்துருக்கோம். பிளஸ் சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஃபுல் ஓவர்லாக் லைனிங் அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான கிளாத். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி colours just five double nine மட்டும் தாங்க. ரெண்டு மூணு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆஃபர் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு குர்த்தி கட் பண்ணு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல இந்த மாதிரி சூப்பர்பான த்ரீ டி பிரிண்ட்ல டிசைன் ஃபுல்லாவே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்ல கொடுத்திருக்காங்க வித் ஃபுல் லைனிங். அதே மாதிரி ஓவர்லாக்கோட ஹக்கோபா மெட்டீரியல். செம்ம ஸ்டைலிஷான Dress. Back சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே டிசைன் பீச் கலர் காம்பினேஷன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. Just six double nine. Patiala, palazzo இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டான ஒரு combination. Just six double nine மட்டும்தான். மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அதோட கலர்ஸ் தாங்க. எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அதுவும் பிளஸ் சைஸ்ல பாக்குறீங்க. ரொம்பவே சூப்பர்பான கலர் காம்பினேஷன். இது எல்லாமே கலர்ஸ் தாங்க. செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைனுங்கிற பிரைஸ் பாயிண்ட்லயுமே அவைலபிளா இருக்கு. பேக் சைடு ஆல்ரெடி நான் ஒரு பீஸ் காமிச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அக்கோபா ட்ரெஸ், செம்ம சூப்பர்பான ட்ரெஸ், ரொம்ப எலிகண்டான கலெக்ஷன். சைசஸ் மென்ஷன் பண்ணிடுறோம். ரொம்ப சூப்பர்பான சிக்கன் கறியில கொடுத்துருக்கோம். Pure cotton material, soft cotton மெட்டீரியல்ல கொடுத்துருக்கோம். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது எல்லாமே லிமிடெட். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சில்க் பேட்டர்ன்ல நல்லா கிராண்டான சில்வர் எம்ப்ராய்டரியில பண்ணிருக்காங்க. வித் லைனிங்கோட ஃபுல் சூப்பர்பான ஓவர்லாக்லயுமே அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான collection just six double nine. வெறும் சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி யுனிக்கான கலர்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ், குவாலிட்டி பக்காவா இருக்கும். வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. ரொம்பவே எலிகண்டான கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ். ஏன்னா இந்த பிரைஸ் பாயிண்ட் சான்ஸே இல்லை. செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். ஸோ சைசஸ் மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த சைசஸ்ல மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. அதுவும் லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் கொண்டு வந்திருக்கோம். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. செம்ம ஸ்டைலிஷான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் இதோட ரேட் பாத்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. செம்ம சூப்பர்பான யூனிக்கான கலர்ஸ், அதுவும் பிளஸ் சைஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட்.